Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. வணக்கம். YRSK Mandalam Bhajan குழுவின் சார்பாக துதியாரம் பாடல்கள் தொடர்ந்து திங்கட்கிழமை தோறும் பயிற்சி வகுப்புகள் ஆன்லைனில் நடந்து வருகின்றன. அதில் பாடப்படுகின்ற பாடல்களை தொடர்ந்து நினைவில் பதிக்க யூடியூப் வழியாக இந்த பாடல்களை பாடி பதிவு செய்தால் என்றைக்கு வேண்டுமென்றாலும் அந்த பாடலை நாங்கள் கேட்கவும் அந்த டியூன் எங்களுக்கு மறக்காமல் தொடரவும் வசதியாக இருக்கும் என பல அன்பர்கள் தெரிவித்ததன் காரணமாக இந்த துதியாரம் பாடலில் YRSK மண்டலம் பஜன் குழு பயிற்சி கொடுக்கின்ற பாடல்களை தொகுதியாக நாங்கள் ஒவ்வொரு பாடலாக இதில் பதிவேற்றம் செய்து வருகின்றோம். இன்றைக்கு ஐந்தாவது பாடலாக படமாட்டோம் துயரினிமேல் என்று துவங்குகின்ற பாடல் கவிஞர் அடியார்க்கடியான் அவர்கள் யோகி திருமுன்பு பாடிய அற்புதமான பாடல் இது. கவிஞர் அடியார்க்கடியான் அவர்கள் திருக்கோவிலூர் ஞானானந்தகிரி தபோவனத்தினுடைய நீண்ட நாள் பக்தராக இருந்தவர். அங்கு சேவையாற்றியவர், பகவானால் தடுத்தாட்கொள்ளப்பட்டவர். ஞானானந்தகிரி சுவாமிகள் சமாதியானதற்கு பிறகு அந்த மடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அடியார்க்கடியான் அவர்கள் இருந்தபோது யோகி அவரிடம் ஒரு சத்தியம் வாங்கி இன்னும் 3 ஆண்டுகளுக்கு நீங்கள் அங்குதான் இருக்க வேண்டும் என்று சொல்லி யோகியாலே தேர்ந்தெடுக்கப்பட்டு ஞானானந்தகிரி தபோவனத்திலே தொடர்ந்து பணியாற்ற சேவையாற்ற அனுமதி பெற்றவர் நம்முடைய அடியார்க்கடியான் அவர்கள். அவர் அடிக்கடி பகவானை திருவண்ணாமலையில் வந்து தரிசித்து பல பாடல்களை யோகி மீது அவர் தந்திருக்கின்றார். அதில் ஒரு பாடல்தான் குறவஞ்சி பாடலை அடியொற்றி அவர் பகவான் பற்றி பாடிய பாடல். குறவஞ்சி பாடல் என்பது தமிழ்நாட்டிலே மிக பிரபலமான ஒரு வடிவம். அந்த குறவஞ்சியை அடியொற்றி அவர் பாடல் இயற்றியிருக்கின்றார். அதில் சில சில மாற்றங்கள் பாடுவதற்காக சிறு மாற்றங்கள் செய்து ஒரு வடிவத்தை நாங்கள் அறிமுகம் செய்திருக்கின்றோம். அந்த பாடலில் சொல்கிறார், படமாட்டோம் துயர் இனிமேல் பயப்படவும் மாட்டோம். ஒரு Yogi Ramsuratkumar பக்தர் எப்படி உருமாறுகிறார், அவர் யோகியினுடைய ஒரு தரிசனம் கிடைத்த பிறகு அவருடைய என்ன பெரிய மாற்றம் வருகிறது என்பதை இந்த பாடல் அழகாக வெளிப்படுகிறது. படமாட்டோம் துயர் இனிமேல். யோகியை ஒருத்தர் தரிசனம் பண்ணிட்டா இனிமேல் அவங்களுக்கு துயரம் கிடையாது, பயப்படவும் மாட்டோம். அதை விட எது முக்கியம்னா துயரம் வரும் போகும், ஆனால் நாங்கள் பயப்பட மாட்டோம், பயப்படவும் மாட்டோம். Yogi Ramsuratkumar பாதம் விடமாட்டோம், கெடமாட்டோம் கெடுவார் சொல் கேட்டிடவும் மாட்டோம் ஐயா, மடமையுள்ள உலகம் இதை மதித்திடவும் மாட்டோம் ஐயா என்ற வகையில் அந்த பாடல் துவங்குகிறது.
Yogi Ramsuratkumar நமக்கு வந்த தெய்வம், அவர் நாமம் சொல்லி பாதம் போற்றி நாம் எல்லோரும் உய்வோம் ஐயா என்று ஒரு வழியை காட்டுகின்றார். நாடு பூரா சுற்றினாலும் வீடு சேர்க்கும் அருணையம்மா. இங்கு வீடு என்பது நம்முடைய வீடல்ல, அந்த வீடு இறைவனுடைய திருவடி பேர். எனவே நீங்க நாடு பூரா சுற்றினாலும் எவ்வளவு திருத்தலங்கள் சென்று பார்த்தாலும் நீங்க அருணை வந்து யோகியை அடைந்தால் நீங்கள் வீடு பேர் அடைவது உறுதி என இந்த பாடலிலே அடியார்க்கடியான் அறுதியிட்டு சொல்கின்றார். உடல் பிணியும் உளப்பிணியும் உடனே தீர்த்து வைப்பார் ஐயா. இதுதான் யோகியினுடைய அந்த சன்னிதானத்திலே நடந்த விஷயங்கள். உடல் நோய்க்காக வந்தவர்கள் உண்டு, உடற்பிணி, உளப்பிணி, மன நிம்மதி இல்லாமல் வந்தவங்க உண்டு. இந்த ரெண்டையும் தீர்த்து வைத்தார் யோகி. உடற்பிணியும் உளப்பிணியும் உடனே தீர்த்து வைப்பார். ஹெல்ப் will rush அப்படின்னு சுவாமி சொன்னார். இந்த பிச்சைக்காரனுடைய நாமத்தை யாரெல்லாம் சொல்கின்றார்களோ, யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா எனும் நாமத்தை யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு என் தந்தையினுடைய உதவி உடனே வந்து சேரும். ஹெல்ப் will rush அப்படி என்ற வார்த்தையை சொன்னார். அதையே அவர் இங்கு கையாள்கின்றார். உடனே தீர்த்து வைப்பார் ஐயா. உத்தமர்தம் பக்தியில் உளமுருகி நிற்பார் ஐயா. நாம் பக்தி செலுத்தினால் பகவான் அதை கண்டு உளமுருகி நிற்பார். பகவானிடம் நாம் உளமுருகி நின்றோம், அது உண்மை. இவர் இன்னொரு அழகை பார்க்கிறார். பக்தருடைய பக்தியை பார்த்து பகவானே உளமுருகி நின்றார் என்கின்ற ஒரு புதிய காட்சியை அடியார்க்கடியான் பாடலிலே நாம் காண்கின்றோம். கஷ்டப்படும் ஜீவர்கள் வாழ் கருணையுள்ளம் கொண்டார் ஐயா, துஷ்டர்களின் அட்டகாசம் கண்டு தவம் கொண்டார் ஐயா. யோகி தவத்துக்கு ஒரு காரணம் என்னன்னா, கஷ்டப்படுகிற ஜீவன்கள் மீது அவர் கொண்ட ஒரு இரக்கம், ஒரு கருணை. அதனால் அவர் இந்த தவ வாழ்க்கையை மேற்கொண்டார். அதற்காக மட்டும் இல்லை, அதாவது இஷ்டர்களுக்கு அனுகிரகம் பண்ணுவது, துஷ்டர்களை சம்ஹாரம் பண்ணுவது. அதான் உத்தமர்தம் பக்தி உடம்புறையில் இருப்பார் ஐயா, துஷ்டர்களின் அட்டகாசம் கண்டு தவம் கண்டார் ஐயா. இந்த நாட்டில் அநியாயம் தலை தூக்கியதனால் அவர் தவ வாழ்க்கையை மேற்கொண்டார் என்று சொல்கின்றார். தனிமையில் ஒதுங்கி வாழ்ந்த தவசி இவரும் பின்னால் ஐயா, தரணியரை காக்க வேண்டி தயவாய் வெளிவந்தார் ஐயா. அவர் உங்களை தனிமையாக தான் தவத்தில் இருந்துட்டு இருந்தார். அப்புறம் இந்த உலகத்தினுடைய போக்குகளை பார்த்த பிறகு இந்த மக்களை ரட்சிக்கணும் சொல்லி அவர் வெளிவந்தார் என்கின்ற ஒரு செய்தியை அடியார்க்கடியான் அவர்கள் பாடலிலே காண்கின்றோம். தேசம் பூரா தீய சக்தி தலையெடுத்தல் கண்டு ராமதாசர் தந்த ராமநாமம் நாடு பரவச் செய்தார் ஐயா. நாட்டில் அநியாயங்கள் பெருக்கெடுத்தும் கூட அதற்கு மாற்றாக யோகி என்ன சொன்னார்? போய் அங்கே போய் சண்டை போடல அந்த இடங்கள்ல. மாறாக என்ன செய்தார்? ராமதாசர் தந்த ராமநாமத்தை பரவச் செய்தார். அதாவது ரெண்டு அப்ரோச் இருக்கு. அதாவது ஒரு ஒரு சாக்கடை கலந்துட்டுனா நீ அதை அப்புறப்படுத்துவது ஒன்று, நிறைய நீரை சேர்க்கும்போது அது தானாக போயிடும். அப்போ ராமநாமம் நிறைய ஜெபிக்க ஜெபிக்க நல்ல ஆற்றல்கள் நல்ல சக்திகளை நாம் பெருக்க பெருக்க அல்ல சக்திகள் தானாக அதனுடைய அளவு குறைந்து ஒரு இடத்துல அது காணாமல் போய்விடும். இதுதான் ஆன்மீகத்தினுடைய பாதை. அல்லவை நீங்க நல்லவை ஓங்க வைக்கின்றார்கள். அல்லவையோடு சண்டை போடுவதல்ல, அல்லவையை குறைகின்ற அளவிற்கு நல்லவையை பெருக்குகிறார்கள். அதிகபட்ச நாமங்கள் சொல்கின்ற பொழுது அந்த நாமத்தினுடைய அலைகளிலே அந்த நெகட்டிவ் வேவ்ஸ், அந்த அல்லவையான அலைகள் காணாமல் போய்விடும் என்கின்ற பாதையை காட்டுகின்றார். மகிமை மக்கள் அறிய தன் அவதார ரகசியத்தை பகிரங்கமாய் எடுத்துரைத்தார். பலரும் பயனடைய அம்மா. தான் ஒரு அவதாரம் என்பதை கூட பகவான் பல இடங்களிலே வெளிப்படுத்தி இருக்கிறார் என்ற செய்தியையும் தருகின்றார். ராமநாமம் போலவே தன்னாமம் புகழ்வோரும் தாமடைவார் நலங்கள் என்று ராம சாசனத்தை அன்பர் சிலருக்கு அறிவித்ததால் அகில உலகம் இன்று ஐயா துன்பமெல்லாம் தீர அவர் நாமம் துதிக்கின்றார் ஐயா சொன்னார். அவர் ஒரு அவதார நோக்கத்தோடு வந்திருக்கிறார். Yogi Ramsuratkumar என்கின்ற புதிய நாமத்தை அவர் தந்திருக்கின்றார். இது ராம நாமத்திற்கு இணையானது என்று சாசனம் செய்து கொடுத்திருக்கிறார் யோகி என்று அந்த பாடலிலே சொல்கின்றார். எல்லாவித பக்தியையும் ஏற்றுக்கொள்வார் என்றும் ஐயா. எந்த லெவல், நீ எந்த லெவல்ல நீ பகவானை வணங்கினால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்பவர் யோகி. தொண்டர்களின் நற்தொண்டை என்றும் ஊக்குவிப்பார் ஐயா. அத்தொண்டுகளை பூர்த்தி செய்ய தான் துணையாய் நிற்பார் ஐயா. இன்றைக்கு யோகி எத்தனையோ மையங்கள், எவ்வளவோ தொண்டர்கள் யோகிக்காக பணி செய்கின்றார்கள். இப்படி யோகிக்காக தொண்டாற்றுகின்ற எல்லோரும் அந்த தொண்டை கண்டு சுவாமி உற்சாகமடைந்து அவர்களோடு துணை நிற்பார் யோகி என்கின்ற ஒரு சத்தியத்தை இங்கே வெளிப்பட கண்கூடாக பார்க்கின்றோம். இன்றைக்கு பல யோகி மையங்கள் அவங்க என்ன முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி வெற்றி பெறுவதற்கு பகவானுடைய கருணை துணை நிற்பதை காண்கின்றோம். அது பல அற்புதங்களை நிகழ்த்தி அந்த நல்ல விஷயங்கள், அந்த தொண்டர்களுடைய நற்தொண்டை ஊக்குவிப்பதை நாம் கண்ணால் இன்றைக்கு திருக்கண்டியூரிலே காண்கின்றோம், இன்றைக்கு விளாத்திபுரத்திலே காண்கின்றோம். அவருடைய மையங்களில் யாரெல்லாம் ஒரு தொண்டு மனப்பான்மையோடு செயல்படுகின்றார்களோ அந்த மையங்கள் எல்லாம் வளர்ந்தோங்க யோகியினுடைய கருணை பெருகி வருவதை இன்றைக்கு கண்கூடாக பார்க்கிறோம். 80களிலே எழுதிய இந்த பாடல் 2024 உண்மையாக இருப்பதை நாங்கள் உணர்கிறோம். எனவேதான் இந்த துதியாரத்தில் பாடப்பட்டிருக்கின்ற பாடல்கள் காலத்தை கடந்து இன்றும் வென்று நிற்கின்றன. அன்றைக்கு மட்டும் அடியார்க்கடியான் அவர்களுக்கு மட்டும் இது அனுபவம் அல்ல, இன்றைக்கு அடியவனுக்கும் அது அனுபவமாக இருக்கிறது. 34 ஆண்டுகள் கடந்த பிறகும் அன்று பாடிய அந்த பாடல் வரி இன்று உண்மையாக நிஜமாக இருக்கிறது என்பது இந்த துதியாரத்தினுடைய ஒரு சிறப்பு. காணிமடம் கோயில் கொண்ட கருணாளன் இவனே ஐயா, நாணம் விட்டு நாமம் சொல்வார் நாயகனும் இவனே ஐயா. வெட்கம் இல்லாமல் வெட்கப்படாமல் இரு கைகளை தூக்கி சந்தோஷமா நாமம் சொல்லி ஆடி பாடணும் என்பதை அழகாக காட்டுகின்றார். அருணையில் அனைவரும் வந்து அருள் பெறவே விரும்பி அக்ரஹார கொல்லையிலே அருள் நிலையம் அமைத்தார் ஐயா. அந்த அருணை ஆசிரமத்தை அருள் நிலையம், கிரேஸ், சாமி கூட கிரேஸ் தான் வச்சார் ஒரு இடத்துக்கு பேர். எனவே அருள் நிலையம் என்று சொல்கின்றார். எனவே பக்தி வெள்ளம் வழிந்தோடும் அக்ரஹார கொல்லை, அது முக்தி முயல்வார் தமக்கு சாதனையின் எல்லை. அது பக்தி மட்டுமல்ல, நமக்கு வீடு பேறு அளிக்கின்ற முக்தியை தருகின்ற தலமாகவும் பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய ஆசிரமம் திருவண்ணாமலையில் திகழ்கிறது என்பதை இறுதியாக கூறி, வாழ்வில் அரிய வாய்ப்பிதனை இழந்திடாது வாரீர், வந்து ஊழ்வினையை மாற்றவல்ல குருவின் கருணை பாரீர் ஐயா என்று முடிக்கின்றார். எனவே அடியார்க்கடியானவர்கள், அவருடைய இயற்பெயர் சிவராமகிருஷ்ண ஐயர். அவர் பிறந்த ஊர் நெல்லை மாவட்டத்தினுடைய தளபதி சமுத்திரம். DS Sivaramakrishna Iyer என்று சொல்லுவோம். தளபதி சமுத்திரம் சிவராமகிருஷ்ண ஐயர் தன் பெயரை அடியார்க்கடியான் என்று மாற்றி வைத்துக் கொண்டு திருக்கோவிலூர் தபோவனத்திலே ஞானானந்தகிரி சாமியினுடைய பக்தராக தொண்டாற்றியவர். பின்னாளில் யோகினுடைய பக்தராகி யோகிக்கும் திருத்தொண்டாற்றியவர். அவருடைய குறவஞ்சி பாடலான படமாட்டோம் தேரினி மேல் என்கின்ற பாடலை இப்போது உங்கள் மத்தியிலே பாட திருமதி செல்லம்மாரசன் அவர்கள் வருகின்றார்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
படமாட்டோம் துயரினிமேல் பயப்படவோ மாட்டோம் ஐயா. Yogi Ramsuratkumar பாதம் விட மாட்டோம் ஐயா. கெடமாட்டோம் கெடுவார் சொல் கேட்டிடவும் மாட்டோம் ஐயா. மடமையுள்ள உலகமிதை மதித்திடவும் மாட்டோம் ஐயா. Yogi Ramsuratkumar நமக்கு வந்த தெய்வம் அவர். நாமம் சொல்லி பாதம் போற்றி நாம் எல்லோரும் உய்வோம் ஐயா. நாடு பூரா சுற்றினாலும் வீடு சேர்க்கும் அருணை ஐயா. நாடி வந்தார் நமக்கவரை தேடும் வேலை இல்லை ஐயா. உடற்பீணியும் உளப்பீணியும் உடனே தீர்த்து வைப்பாரையா.
உத்தமர்தம் பக்தியில் தம் உளமுருகி நிற்பாரையா. கஷ்டப்படும் ஜீவர்கள் பால் கருணை உள்ளம் கொண்டாரையா. துஷ்டர்களின் அட்டகாசம் கண்டு தவம் கொண்டாரையா. தனிமையில் ஒதுங்கி வாழ்ந்த தவசி வரும் பின்னாலையா, தரணியரை காக்க வேண்டி தயவாய் வெளி வந்தாரையா. படமாட்டோம் துயரினிமேல் பயப்படவும் மாட்டோம் ஐயா. Yogi Ramsuratkumar பாதம் விட மாட்டோம் ஐயா. தேசம் பூராதிய சக்தி தலையெடுத்தல் கண்டு ராம தாசர் தந்த ராமநாமம் நாடு பரவ செய்தாரையா. மகிமை மக்கள் அறிய தன் அவதார ரகசியத்தை பகிங்கரமாய் எடுத்துரைத்தார் பலரும் பயன் அடைய ஐயா. ராமநாமம் போலவே தன்னாமம் புகழ்வோரும் தாமடைவார் நலங்கள் என்ற ராம சாசனத்தை அன்பர். சிலருக்கு அறிவித்ததால் அகில உலகும் என்று ஐயா துன்பமெல்லாம் தீரவர் நாமம் தூதிக்கின்றாரையா. எல்லாவித பக்தியையும் ஏற்று கொள்வார் என்றும் ஐயா. கல்லாத நல் பக்தர்களை கடை தேற்றுவார் நன்றே ஐயா. தொண்டர்களின் நற்றொண்டை என்றும் ஊக்குவிப்பாரையா. அத்தொண்டுகளை பூர்த்தி செய்ய தான் துணையாய் நிற்பாரையா. படமாட்டோம் துயரினிமேல் பயப்படவும் மாட்டோம் ஐயா. Yogi Ramsuratkumar பாதம் விட மாட்டோம் ஐயா.
காணி மாடம் கோயில் கொண்ட கருணாளன் இவனே ஐயா. நாணம் விட்டு நாமம் சொல்வார் நாயகனும் இவனே ஐயா. அருணையில் அனைவரும் வந்தருள் பெற விரும்பி அக்ரகார கொல்லையிலே அருள் நிலையம் அமைத்தாரையா. நாட்டில் உள்ள பக்தரெல்லாம் கூட்டமாய் வருகின்றார். கூட்டமாய் வந்தவர் திரு அருள் நாட்டம் பெறுகின்றார். பக்தி வெள்ளம் வழிந்தோடும் அக்ரகார கொல்லையது முக்தி முயல்வார் தமக்கு சாதனையின் எல்லை ஐயா. வாழ்வில் அரிய வாய்ப்பிதனை இழந்திடாது வாரீர் வந்து ஊழ்வினையை மாற்றவல்ல குருவின் கருணை பாரீரையா. படமாட்டோம் துயரினிமேல் பயப்படவும் மாட்டோம் ஐயா. Yogi Ramsuratkumar பாதம் விட மாட்டோம் ஐயா. கெடமாட்டோம் கெடுவார் சொல் கேட்டிடவும் மாட்டோம் ஐயா. மடமையுள்ள உலகமிதை மதித்திடவும் மாட்டோம் ஐயா. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya Raya.